ஒருவர் இப்படித்தான் என மனதால் தீர்மானித்து விட்டால் அவர் நல்லதே செய்தாலும் மனம் குறைகளை மட்டும்தான் தேடும். அவர் நல்லவராகவே இருந்தாலும் குறைகளை மட்டும்தான் சொல்ல தோன்றும். மனித இயல்பு. வா போ பழகு, யாரையும் நம்பாதே. அனைவரும் சுயநலவாதிகள். சிலர் தேவைக்காக பழகுவார்கள், சிலர் தேவைப்படும் போது பழகுவார்கள். உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். கழன்று விழும் வரை சிலரது முகமுடிகளை முகம் என்றே நம்பி தொலைக்கிறோம். காலம் காட்டி கொடுக்கும் வரை சிலர் தங்கள் முகமுடியை கழட்டுவதில்லை. எதிலும் அதிக எதிர்பார்ப்பு வைக்காமல் இருந்தால் அதுவே நிம்மதிதான். சண்டை போடும்போது அமைதியாய் இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல, வார்த்தைகளை விட்டால் உறவு பிரியும் என்று உணர்ந்தவர்கள். இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரிக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரே ஆயுதம் பணம். யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாத வரை அனைவரும் நல்லவர்களே. நம்மளை பிடித்து பேசுகிறவங்களை விட பிடித்த மாதிரி நடித்து பேசுகிறவங்க தான் அதிகம். சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் வித்தியாசம் உண்டு. சிரிப்பதை போன்று நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாய் இருப்பதை போல் நடிக்க முடியாது. நேரில் மோதி வெல்ல முடியாதவன் அவதூறுகளை பரப்புவான். ஏழைக்கு உணவுக்கு தட்டுப்பாடு, பணக்காரனுக்கு உணவுக்கு கட்டுப்பாடு. பொய் சொல்கிறீங்கடா பிரச்சனை இல்லை, ஆனால் எதிரில் இருப்பவன் முட்டாளுன்னு நினச்சிக்கிட்டு பொய் சொல்கிறீங்க பாரு, அதை தாண்டா தாங்க முடியலை. இது தேவை என ஆரம்பித்து தேவையா இது என முடிந்து விடுகின்றன நமது ஆசைகள் அனைத்தும். தனக்கு உதவ யாரும் இல்லை என உணர்ந்தவன் அடுத்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிதானமாக தான் இருக்கும். ஆசையை தூண்டிவிட்ட மனசுதான் தவறுக்கு பிறகு தத்துவமும் சொல்லும். ஏழையிடம் நீ வாங்கும் சாபமும் பணக்காரனிடம் நீ வாங்கும் பாராட்டும் ஆபத்தானவை. வெற்றியை தேடி நீ செல்லாதே, உன் மீது முழு நம்பிக்கை வை, வெற்றி உன்னை தேடி வரும். வேஷம் போடும் உறவுகளும் விஷம் கொண்ட பாம்பும் ஒன்றுதான், தள்ளி இரு. தரங்கெட்ட எண்ணமும் தரமில்லாத சிந்தனையும் உடைய மனிதர்கள் பார்வையில் தரமானவன் எது செய்தாலும் அது தவறாகவே தெரியும். தனிமையானது எதை புரிய வைக்குதோ இல்லையோ, இவ்வளவு நாள் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்து இருக்கோம்னு புரிய வச்சிடுது.